Hi friends, welcome to all. திரும்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, உங்களுக்கு நாமக்கல்ல வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இப்போ தான், ஒரு சொல்லப்போனால் ஒரு 20 மினிட்ஸ் கூட இருக்காது, இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 11 ஓ கிளாக்கு தாண்டி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மணி இப்போ வந்து நான் வீடியோ போடுறது 11:30 கிட்ட இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க, எப்படி ப்ரோ இந்த மாதிரி ரிசல்ட் வந்தோன்னே இப்போ வீடியோ போடுறீங்க அப்படின்ட்டு. ஸோ அப்டேட் கிடைச்ச உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்போன்னு தெரியாமல் டைம் தெரியாமல் வந்து வீடியோ போடுறது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாலுமே வந்து நிறைய பேர் வந்து அதை செக் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து உடனுக்குடனே வீடியோ போடுறேன். ஸோ மார்னிங் கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் செஞ்சிருந்தார், இந்த மாதிரி உடனே வீடியோ போடுறீங்க அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி டைம் வந்து தெரியாமல் உங்களுக்கு வீடியோ போட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மேக்ஸிமம் பாருங்கள், இப்போது நாமக்கல் லிஸ்ட்டு வந்து இப்போ விட்டுருக்காங்க. ஸோ நாமக்கல் வந்து இப்போ செலக்ட் ஆகிருக்காங்களா, எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு வாங்க பார்த்துடலாம். ஸோ சேல்ஸ்மேனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மொத்தம் வேக்கன்சி வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்க்கல. ஸோ 128 விட்டுருக்காங்க. ஸோ 128 வந்து கொஞ்சம் அதிகமான வேக்கன்சி தான் அது. ஏன்னா மற்ற மாவட்டங்கள் வந்து இப்போ அதில் நம்ம இதுக்கு முந்தி ஒரு மார்னிங் கூட வீடியோ போட்டிருந்தேன், மண்டே ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி ஈவினிங் ஒரு மாவட்ட ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ நாமக்கல் வந்து விட்டுருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு முந்தைய உள்ள மாவட்டங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு 50 40 வேக்கன்சி தான் மொத்தம் கொடுத்து உங்களுக்கு 51 வேக்கன்சி வரை ஃபில் பண்ணியிருந்தாங்க. ஸோ 11 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், மொத்தம் வந்து 128 வேக்கன்சி விட்டுருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் எத்தனை விட்டுருக்காங்கன்னு வாங்க பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷனில் மொத்தம் வந்து 97 வேக்கன்சி தான் விட்டுருக்காங்க. ஸோ வந்து எக்ஸ்ட்ரா வேக்கன்சி தான் இது வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கருக்கு எத்தனை வாங்க பார்த்துடலாம். பேக்கருக்கு வந்து மொத்தம் 12 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து செலக்ட் ஆனவங்க எத்தனைன்னு வாங்க பார்த்துடலாம். பேக்கருக்கு வந்து 13 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் இன்க்ரீஸான வேக்கன்சி தான் இது. மொத்தம் வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து 21 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பேக்கருக்கு வந்து ஒரு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 22 வேக்கன்சி கிட்ட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான் இது. ஸோ எல்லா மாவட்டங்களும் பொதுவாக பார்க்கும்போது நமக்கு வந்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் விட்டுருக்காங்க. ஒரு சில 1-2 மாவட்டங்கள் மட்டும்தான் வேக்கன்சி டவுன் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஆச்சு. இப்போது காலையில் உங்களுக்கு மண்டே வரும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் வந்து ஈவினிங் ஒரு மாவட்டம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாமக்கல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் கூட காலைல சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஈவினிங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, மிட் நைட்டில் ஒரு 11 மணி மேலே வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 11 மணிக்கு மேலே விட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறோம். வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நிறைய மாவட்டங்கள் வராமல் மாவட்டங்கள் இருக்குது, ஒரு 10, 12, 13 மாவட்டங்கள் இருக்குது. ஸோ அது வந்து அப்படியே கிடச்ச நிலையில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அது தொடர்ந்து உங்களுக்கு எந்தெந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வராத மாவட்டங்களை வந்து நீங்கள் வெப்சைட்டை செக் பண்ணிட்டே இருங்க. ஸோ வெப்சைட்டை கண்டிப்பாக அதில் விடுவாங்க. ஸோ அது வந்த உடனே நீங்கள் எல்லாருமே வந்து நேம் லிஸ்ட் இருக்கா அப்படின்ட்டு தரவை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் பா பார்க்கலாம். ஸோ வந்து இப்போ டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ அதை வீடியோ முடிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் வருமோ அப்படின்ட்டு கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ வந்து நாளைக்கு கூட வரது வாய்ப்புகள் இருக்குது, மார்னிங் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து இன்னொரு குறைஞ்சது 12 13 மாவட்டங்கள் தான் இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் இன்னொரு 2 டேஸ் 3 டேஸ்லேருந்து விட்டுருவாங்க. ஆனால் இந்த வீக் வந்து தாண்டாது. இன்னும் வராத மாவட்டங்கள்லாம் இருக்குது. இந்த மதுரையெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க, சேலம் எதிர்பார்த்துருக்காங்க, தென்காசி எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ ராமநாதபுரம்லாம் இருக்குது, இன்னும் விடலை. இந்த மாதிரி ஒரு சில பர்டிகுலரான ஒரு இதெல்லாம் இருக்குது. மேக்ஸிமம் வந்துடும். ஃபீல் பண்ண வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னென்ன அப்டேட் கிடைக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன். Thank you.